வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். வருக வருகன்னு வரவேற்கிறேன். மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு இன்னைக்கு ஒரு சேல்ஸ் வீடியோவும் ஒரு மருத்துவ குறிப்பும் போடுறேன். பாக்கி எல்லா மாடுகளுமே ஏதாசமாக அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. அந்த ஆறுவலும் பேசியிருக்கா அப்படியே அது ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது பார்க்குறேன். மொதல் இன்னைக்கு ஒரு மாடு, இது செனை வந்து பார்த்தீங்கன்னா 8 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 8 மாதம் பூர்த்தி. இன்னொரு 50 நாள் 60 நாள் மேய்க்க வேண்டியது வரும் மாடு. மாடு தீனி தண்ணி இல்லாமல் சூதானம் இல்லாமல் பக்கம் லேடிஸுகளை கண்டா பொம்பளை கண்டா தலையாட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை குச்சி எடுத்து மேட்டு பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Radhakrishnan Farms டூலையும் போட்டிருந்தேன். இது வேணுங்கிறனால கூட தொடர்பு கொள்ளுங்க. இது அப்படியே 30 ரூபாய்க்கு கூட தர்றேன். பல்லு பார்த்தா சேர்ந்தும் சேராமல் இருக்குது. நல்லா வெயில் வேணல் எல்லாத்துக்கும் தாங்குற கிடையாது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. செனமாடு 8 மாதம் செனமாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. 30 ரூபாய்க்கு தர்றேன், கொண்டு வாங்க. அதுலேயும் கூட கொஞ்சம் நஞ்சம் மின் பண்ணி தர்றேன், தாராளமாக கொண்டு வாங்க. ஆனால் செனை வந்து 8 மாதம் ஆயிடுச்சு. இன்னொரு 60 நாள் அந்த மாதிரி கன்று போட்டு கொண்டு நல்ல முறையாக கறங்க. மருத்துவ குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏன்னா ஒரே மாடு தான் வீடியோ சொல்லியாச்சு, சேல்ஸ் சொல்லியாச்சு. மாடு இங்கே ஒரு மாடு வந்து படுத்துக்குச்சுங்க. அந்த படுத்த மாடு இந்த டானிக் ஊற்றி எந்திரிச்சுக்கிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கலாம்னு வீடியோ போட்டு சொல்ல, நம்ம கண் கூட நம்ம ஊரில் எங்கள் ஊரில் நடந்தது. இந்த மருந்து ஊற்றி மாடு எந்திரிச்சுக்கிச்சு. அந்த மருந்து எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு நாளைக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா தெரியாது. நம்மெல்லாம் டாக்டர் கிடையாதுங்க. அனுபவபூர்வமாக மக்கள் நீங்கள்லாம் சொல்கிறது அதை வச்சு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறத வச்சு பண்ணிக்கிறத. மருந்து கம்பெனி பேரும் கூட நம்மளுக்கு வந்து தெரியாது. வாங்க அதை காட்டுறேன். இது போட்டாவும் உங்களுக்கு அலையில் போடுறேன். இந்த மருந்து செனமாட்டு கொடுக்கலாமான்னு டாக்டர் வச்சு கேட்டுங்க. இது வந்து 50 50 மில்லி அவங்க கொடுத்து மாடு வந்து ரத்த விருத்திக்கு, இந்த படுத்து எந்திரிக்காத மாடு, நம்ம சத்து பற்றாக்குறைன்னு நினைக்கிறோமில்லங்க, அந்த மாடுங்க இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 50 மில்லி கொடுத்து இந்த ஒரு மாடு ஒன்று இங்கே நம்மளேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ளதான் ஒரு மாடு ஒன்று படுத்துக்கிச்சு. அதுக்கு இளங்கன்று போட்டு இப்போ ஒரு 50 50 மில்லி அவங்க வந்து 3 நாள் கொடுத்தாங்க. 3 நாளுக்கு 3 நேரம், 3 நேரம் கொடுக்கலையே மாடு வந்து எந்திரிச்சிக்கிச்சு. ஊசியும் கால்சியம் போட்டு அது பண்ணுறது ரெண்டாவதுங்க. இது வந்து நீங்கள் ரத்தம் இல்லாத மாடு எந்த மாடு கொடுக்கலாம். உங்கள் டாக்டரையும் வந்து கன்சல்ட் பண்ணிக்கங்க. எனக்கு ஒருத்தர் நண்பர் இப்போ சொன்னதுனால இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன். வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இந்த ரத்தம் இல்லாத மாடுக்கு கொஞ்சம் வயசான மாடுங்க இதுக்கெல்லாம் ஊற்றலாம், சென மாட்டுக்கெல்லாம் ஊற்றலாமா இருந்து இது நீங்கள் கம்பெனிங்க அடித்து பார்த்தீங்கன்னாவே வரும். மெடிக்கல்லையும் தெளிவாக கேட்டு வாங்கி இந்த ரத்த அபிவிருத்தி ஊற்றுங்க. இப்போ ஒரு மாடு படுத்து இப்போ வந்து ஒரு மூணே நேரம் அந்த மருந்து கொடுக்க கால்சியம் போட்டாங்க, எந்திரிச்சிக்கிச்சு. அதுக்காக நம்மளது இல்லை, இன்னொரு மாடு. ஏன்னா நம்மளது படுத்திருந்தாலும் போடுவேன். அதெல்லாம் ஒன்றும் வீடியோ போட சங்கடப்பட மாட்டேங்க, போடுவேன். ஆனால் இது வேற ஒரு மாடு படுத்து எந்திரிச்சிக்கிச்சு. அதனால் நம்ம ஒரு வீடியோ ஒரு மருத்துவ குறிப்பாக போடலாம் அப்படின்னு போட்டிருக்கிறேன். இந்த ஒரு மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு இந்த ஆறு பல்லு கிடையாது இருக்குது. அது அநேகமாக அட்வான்ஸ் ஒரு 7 மணிக்காட்ட போகிறோம்னு இருக்காங்க. போடலினாலும் தர்றேன். இதோட விலை 29 தான் போட்டிருந்தேன். பால் ஒரு நேரம் இப்போ கறந்து வச்சுட்டு பாலெல்லாம் கறந்து கேனுக்கு பாரு, கறந்து வச்சுருக்கிறேன். இது ஒரே நேரத்தை கறந்து இப்போ 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 6.5 மாதம் மாட்டேன். ஆறு பல்லு. இந்த ஒரு மாடு இருக்குதுங்க. இங்கே 7 மணிக்கு அட்வான்ஸ் நைட்டு போகிறோம்னு இருக்காங்க. போடலைன்னா கூப்பிட்றேன். இங்கே நைட்டு இந்த வீடியோ வர்றதுக்கு லேட் ஆகிட்டாலும் காலையில் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் எப்படிங்கிறத பேசி வர்றேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மருந்து வந்து அனுபவபூர்வமாக நான் கண்ணார பார்த்தேன். மாடு அங்கே தூக்கி விடுறதுக்கெல்லாம் போனேன். அவங்க சொன்னதுனால இதை நம்ம செய்கிறோம். நீங்கள் எப்படி என்ன எல்லா வார்த்தையும் உங்கள் டாக்டரையும் கேட்டுக்குங்க. ஃபேமிலி டாக்டர், மாட்டு வைத்திய டாக்டரையும் கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம்.